30 நாளைக்கு முன்பு. Welcome back to Sothanai official channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 30 நாளைக்கு முன்னாடி வாழைப்பழத்தை நம்ம பவுலுக்குள்ள புதைச்சிட்டுலாம் வச்சிருந்தோம். அன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண நாள் தான். நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். எடுத்துரும் பின்னாடி இருக்கு.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஏன் அதை ஒளிச்சு வச்சிருக்க?
வீட்டுக்கா தூக்கிட்டு போகிறேன்.
அது இதுல வச்சா என்ன?
சாக்குக்குள்ள எல்லாம் கட்டி வச்சிருக்கோம்.
அடிச்சு விடா போலயே.
ஏன்னா வந்து நாத்தம் அதிகமாக அடிக்கி வீட்டுக்குள்ளெல்லாம் நாத்தம் வந்து கிடக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதனால சாக்குள்ள பொட்டெல்லாம் போட்டு எடுத்து ஃபர்ஸ்ட் பாக்ஸ் எடுத்தாச்சு,
ஒவ்வொரு நடக்குமா?
ரெண்டாவது பாக்ஸ் எடுத்தாச்சு,
மூணாபா.
மூணாவது பாக்ஸ் ஸ்டெப்பை நம்ம ஓப்பன் பண்ண பிறகு நம்ம சுதாகர் தான் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். கயிறை அவுக்க தெரியாதா? எத்தனாம் கிளாஸ் படிக்கா? இந்த கயிறை கூட அவுக்க தெரிய மாட்டேங்குது.
எல்லாம் நீங்க தான் சொல்லி தரணும். அண்ணன் எதுக்கு இருக்கே அண்ணன்?
அண்ணன் இருக்கிறியல, அண்ணே நேர பக்கத்துக்கு இருக்கான்.
இது என்னையில இப்படி?
உடனே இங்க திறக்கவே இல்லை, அதுக்குள்ள
அது வாடல.
என்னல
அது ஒண்ணு நாத்தாச்சு.
30 நாளைக்கு முன்ன வச்ச வாழைப்பழம், தண்ணி ஊத்தி உள்ள வச்ச வாழைப்பழம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நாத்தம் ஹெவியா அடிக்குது.
இப்போ நீ வாடல சொன்னல.
நான்
என்ன தண்ணி?
தோல் உள்ள என்ன இருக்குன்னே தெரியல. எல்லாம் கொல கொலன்னு இருக்கு.
கொல கொலன்னு அடி இருக்கு.
அவிஞ்சு இருந்த மாதிரி இருக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
வெயில்.
நீங்க ஃபர்ஸ்ட் அந்த வாழைப்பழத்தை உள்ள வைக்க பாக்ஸ்குள்ள வச்சதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தாதான் இது எப்படி அது எப்படி இருந்துச்சு இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த ஸ்டெப் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஓப்பன் பண்ணி முடிச்சாச்சு, அன்பாக்சிங் பண்ணி. ரெண்டாவது ஸ்டெப்பை
ரெண்டாவது ஸ்டெப்பை யார் பண்ண போறாங்கன்னா நம்ம சுரேஷ் அவர்கள் பண்ண போறார்கள். இந்தாங்க பிடிங்கப்பா.
வேட்டு என்ன வேட்டு கொஞ்சம் தான் இருக்கு.
இது தண்ணி ஊத்தாம வச்சதா இருக்கும்.
வாழைப்பழம்.
இது என்ன இல்ல இல்ல சம்சா எல்லாம் இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மாத்திக்குது வாழைக்க பச்சா. இது வாழைக்கல பச்சின்னு தான் நினைக்கிறேன்.
பஜ்ஜி தான். இது பழ பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜா, பழ பஜ்ஜி வச்சது எப்படி ஆயிருக்கு பாருங்க.
பழ வச்சு எல்லாமே நான் அடிக்க தான் செய்யுது. பழ வச்சான் மாதிரி சம்சமா இருந்தா சும்மா
30 நாள் இருக்கு, அதான் நாட்டடிக்க தான் செய்யும்.
ரொம்ப அழுவிட்டு இருக்கு.
அல்வா மாதிரி இருக்கு, திருநெல்வேலி கிட்ட அல்வா மாதிரி.
உனக்கு இருக்கமா எல்லா மாதிரியே இருக்கேன்.
நம்ம வந்து
பாருங்க பழம் வச்சு எப்படி இருக்கு. வேணா அப்படி நண்பர்களே சாப்பிடுங்க.
இருக்கு. மூணாவது ஸ்டெப்ப ஓபன் பண்ண போறது நம்ம சுதாகர் தான். இது அவ்வளவா வெயிட் இல்ல, என்ன இருக்குன்னு உள்ள தெரியல.
இதுவும் வெயிட்டே இல்ல.
நாங்க வச்ச எங்களுக்கே மறந்து போச்சு என்ன இருக்குன்ட்டு.
பச நாத்தம் அடிச்ச மாதிரி இருக்கு.
கொண்டா
மோந்த பேரு பச நாத்தம் அடிச்ச மாதிரி இருக்கு பாரு. பச நாத்தம் அடிச்ச மாதிரி இருக்குல்ல.
பாம்பே பசங்க திடீர் பூ வெங்காலப்ப உள்ள இருப்பான் போல.
பாருங்க பழம் பழம் வேணா சொல்லுங்க, வேணான்னு சொல்லுங்க. டேஸ்ட் சும்மா அடிப்படியா இருக்கும்.
இவன் விட்டா தின்னு போவான் போல. திங்க மாதிரியே தூக்கி வச்சிட்டு இருக்கான். ஒரு ரெண்டு இத ஒவ்வொன்ன தின்னுல முடியல என்னால.
சாவு சாவும்ல.
பழமா அப்படிதான் இருக்கு, கலர் மாறி இருந்திருக்கு. இந்த பாருங்க பழம் உள்ள இருந்த பழம் பழம் இதான் உள்ள இருந்தது.
அது வர மாட்டேங்களா?
தோல் கருப்பா இருக்கு.
எப்படின்னு இருந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நாலா ஸ்டெப் பார்க்க போறோம். நாலா ஸ்டெப் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மரத்துலதான் பழத்தை கட்டி வச்சோம்.
கெட்டி என்ன நிலைமை ஆயிருக்குன்னு பாப்போம். இப்போ
ஆனா அந்த பழம் வந்து உள்ள இல்ல, வெறும் துணி மட்டும்தான் இருக்கு.
இல்ல இல்ல வாழைப்பழம் தோலையே காணும்ல.
தோலையும் காணல, ஒன்னும் காணல, வெறும் துணி மட்டும் தான் இருக்கு.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க. அந்த ரெண்டு என்ன இருக்கு குரங்கு
வண்டிகள் ஏதாவது பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுச்சா என்னன்னு செம்மையா தெரியல.
பறவைகளாம் நீதான் தெரியலையே.
நான் இல்ல, இவன் என்ன சொல்லிட்டு இருக்காம எல்லா வீடியோலையும் ஊரை போல இவன் கிறுக்கனா இருக்கான்.
நீதான் தோடி அதிகமா தெரியா.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
நம்ம வந்து அடுத்த அஞ்சாவது ஸ்டெப் போறோம். அஞ்சாவது ஸ்டெப் நம்ம என்ன பண்ணி வச்சிருந்தோம், குழி தோண்டி அதுக்குள்ள பொதிச்சு வச்சிருந்தோம். நம்ம இப்போ அஞ்சாவது ஸ்டெப் பக்கத்துல வந்தாச்சு. நம்ம இப்போ தோண்டிடுவோம்.
பக்கத்துல இல்ல, காலு கீழே தான் இருக்கு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லி.
முதல்ல ரெண்டு தங்க இருக்கு, வெட்டி எடுப்போம்.
தங்கதான் இருக்கு. புயல் ஜெயலலிதா அடிக்கடி போயிட்டு வருவோமா.
துணிலாம் என்ன ஹீட்டா இருக்கு. என்ன
வேற வேலி சும்மா அடிச்சு அடி அடிக்கடி ஐயே
பழம் வந்து எத்து போயிட்டு
இத்து போயிட்டு உரத்துக்கு தான் பயப்படணும்.
இது வந்து உரத்துக்கு பயன்படுத்தலாம் போல இந்த பழத்தை. இதேமாதிரி நிறைய ஒரு பழம் வாங்கி வச்சு உரம் ரெடி பண்ணலாம் போல. எப்படி நம்ம இந்த ஆயிருக்கு அஞ்சாவது ஸ்டெப்பு.
அஞ்சா ஸ்டாப் வீடியோ எப்படின்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லா ஸ்டெப்புமே உங்களுக்கு எப்படி இருந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ முடிஞ்சு.